அனைவருக்கும் வணக்கம். Welcome to first step cooking channel. நம்ம இன்றைக்கி வெத்தலை கஷாயம் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெத்தலையுடைய பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். வெத்தலை வந்து உடலுக்கு நல்ல சூடை கொடுக்கும், ஞாபக சக்தியை நம்மளுக்கு அதிகரிக்கும். இப்போ கற்பூரவள்ளி பற்றி பார்க்கலாம். கற்பூரவள்ளி சளி, இருமல், ஜலதோஷம், காய்ச்சல் வந்தால் அதெல்லாம் குணமாக்கும். கற்பூரவள்ளி அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க அதில். நெக்ஸ்ட்டு நம்ம துளசியை பார்க்கலாங்க. துளசி வந்து சளி, நம்ம நெஞ்சு சளியெல்லாம் கரைச்சிடுங்க. அதுவும் இல்லாமல் ஜீரண சக்தியை அதிகரிக்கும், மன அழுத்தத்தையும் நம்மளுக்கு நல்லா குறைக்கும். அதனால தான் கோயிலில் கூட துளசி தண்ணியை நம்மளுக்கு வாட்டராக கொடுப்பாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பெனிஃபிட்ஸுங்க. மிளகு பற்றி பார்க்கலாங்க. மிளகு வந்து முக்கியமான பெனிஃபிட்ஸ் என்னென்னா ரத்தத்தை நம்ம நல்லா சுத்தம் செய்யும். நெக்ஸ்ட்டு சோம்பு பற்றி பார்க்கலாங்க. சோம்பு வந்து வயிற்றை சுற்றி உள்ள தேவையில்லாத சதை பகுதியை குறைத்து நம்ம தொப்பை அளவை குறைத்து சரியான உடல் அமைப்பை நம்மளுக்கு கொடுக்குங்க. நெக்ஸ்ட்டு பட்டையை பார்க்கலாங்க. பட்டை மன அழுத்தம், பதட்டம் குறைக்கும், மாதவிடாயை சீராக்கும், பல்வலியை வந்து நம்மளுக்கு சரி செய்யுங்க. நெக்ஸ்ட்டு கிராம்புங்க. கிராம்பு வந்து கொழுப்பை எரிக்கும், செரிமானத்தை மேம்படுத்தும், நம்மளுக்கு பல்வலியை இதுவும் குணப்படுத்துங்க. நெக்ஸ்ட்டு ஏலக்காய் பார்க்கலாங்க. ஏலக்காய் வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றையும் சமநிலையில் நமக்கு வச்சு உடலையும் நம்மளை ஆரோக்கியமாக பாதுகாக்குங்க. அவ்வளோதாங்க. வாங்க வெத்தலை கஷாயம் செய்யலாம். அதுக்கு நான் 2 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேங்க. 2 கிராம்பு சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்குங்க. 20 இலை துளசி இலை சேர்த்துக்குங்க. கற்பூரவள்ளி ஒரு 4 இலை சேர்த்துக்கிறேங்க. வெத்தலை ஒரு 2 சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் சலசலன்னு கொதிக்கிட்டுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டுங்க. இப்போ 1 மணி நேரம் கழித்து திறந்து பாருங்கள். இப்போ குடிக்கிற திட்டத்துக்கு நீங்கள் சூடுபடுத்திக்கிங்க. இப்போ 1 மணி நேரம் ஏன் வந்து மூடி வைக்கிறேன்னா அதனுடைய எசன்ஸ் ஃபுல்லாக தண்ணியில் நம்ம இறங்கிடுங்க. சூடுபடுத்தி பிறகு இப்போ ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான உங்களுக்கு கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. பெரியவங்க அப்படியே ஒரு கிளாஸ் குடிக்கலாங்க. 5 வயசு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு 10 ml கொடுக்கலாங்க. கிட்ஸுனால் நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கோங்க டாக்டரை. Thank you for வாட்சிங் this video. Bye bye.